anbumani திடீர் கைது, ராமதாசை கொலை செய்ய முயற்சி, காவல்துறை திடீர் நடவடிக்கை. அதாவது பாமகவில் தந்தை மகன் இடையே மோதல் விரைவில் முடிவுக்கு வரும் என அக்கட்சியினர் எதிர்பார்த்து இருந்த நிலையில் அதனை உறுதிப்படுத்துவது போல anbumani ராமதாஸ் தந்தையிடம் வெளிப்படையாகவே மன்னிப்பு கேட்டார். ஆனால் அதற்கு பதில் அளிக்காத ராமதாஸ் தொடர்ந்து மாவட்ட செயலாளர்களையும் தலைவர்களையும் நீக்கி புதிதாக நியமித்து வருவது அக்கட்சியின் சலசலப்பை ஏற்படுத்தி வருகிறது. என்னதான் நடக்கிறது பாமகவில் என விசாரித்த போதுதான் சில தகவல்கள் கிடைத்தது. அதாவது தமிழக அரசியல் கட்சிகளின் பாமக சற்று வித்தியாசமானது. அப்போதைய சூழலில் திமுக அதிமுக தமிழகம் முழுவதும் தெரிந்த பிரபலங்களால் உருவாக்கப்பட்டது. திமுக அண்ணாவும் அதிமுக எம்ஜிஆரும் உருவாக்கினார். திமுகவில் இருந்து விலகிய வைகோ மதிமுகவை உருவாக்கினார். ஆனால் பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தில் இருந்து வந்த மருத்துவரான ராமதாஸ் வன்னியர் சங்கத்தை துவங்கினார். அதற்கு பிறகுதான் பாட்டாளி மக்கள் கட்சியாக மாறியது. மேலும் இதுவரை ஏராளமானவரை சட்டமன்றத்திற்கும் நாடாளுமன்றத்துக்கும் அனுப்பியுள்ள பாமக, ஆனால் இதுவரை கட்சியின் நிறுவனரான ராமதாஸ் ஒரு கவுன்சிலர் பதவியை கூட வகித்ததில்லை. இந்த நிலையில் கட்சியின் எதிர்கால நலனை கருத்தில் கொண்டு தனது மகனை அரசியல் களம் இறக்கினார். anbumani ராமதாஸ் எம்பி ஆனதோடு மத்திய அமைச்சராகவும் பதவியேற்றார். தொடர்ந்து பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவராகவும் நியமனம் செய்யப்பட்ட நிலையில் வளர்ச்சி பாதையை நோக்கி பாமக பயணிக்கும் என எதிர்பார்த்த நிலையில் 2026 தேர்தலுக்கு முன்பாகவே அந்த கட்சியில் பல பிரச்சனைகள் முளைத்துள்ளது. மேலும் தந்தை மகன் இடையே மோதல் வலுத்த நிலையில் அடுத்த என்ன செய்வது என குழப்பத்தில் ஆழ்ந்துள்ளனர் பாமக நிர்வாகினர். அதாவது 2027 தேர்தலை முன்னிட்டு பொதுக்கூட்டங்கள், மாநாடுகள் என பெரிய கட்சிகளும் சிறிய கட்சிகளும் களப்பணியாற்றி வரும் நிலையில் பாமகவும் அதற்கேற்றாற்போல் வன்னியர் சங்க மாநாட்டை பிரம்மாண்டமாக நடத்தியது. ஆனால் அது திருஷ்டி விழுந்தது போல மாநாட்டில் ராமதாஸ் பேசியது பாமக நிர்வாகிகளை அதிர்ச்சியில் ஆழ்த்தியது. அதற்கு முன்பதாகவே anbumani ராமதாஸ் தலைவர் பதவியில் இருந்து செயல் தலைவராக பதவி இறக்கம் செய்தார் ராமதாஸ். ஆனால் பொதுக்குழு முடிவின்படி நான் தான் தலைவர் என anbumani ராமதாஸ் கூறி வருகிறார். இதனால் கட்சியின் இரு அணிகள் உருவாகி இருக்கும் நிலையில் anbumani ராமதாஸ் ஆதரவு நிர்வாகிகளை ராமதாஸ் இழுக்குவதும் அவர்களை anbumani சேர்ப்பதுமாக தொடர்ந்து சில நிகழ்வுகள் அரங்கேற்றி வருகிறது. இந்த நிலையில்தான் வெளிப்படையாகவே மன்னிப்பு கேட்ட பிறகும் ராமதாஸ் நிர்வாகிகளை நீக்கம் செய்து வருகிறார். ராமதாஸ் இதற்கெல்லாம் ஒரே தீர்வு anbumani ராமதாஸை நேரில் சந்தித்து பேசுவதுதான். ஆக இப்படியான சூழ்நிலைதான் anbumani வெளிப்படையாகவே தன் தந்தை குறித்து புகழ்ந்து பேசியிருந்தாலும் ஆனால் ராமதாஸ் anbumani மீது கோபமாகத்தான் இருக்கிறார். anbumani தன்னை கொலை செய்ய முயற்சி செய்கிறார் என்ற காவல்துறையில் வழக்கு பதிவு செய்ய உள்ளதாகவும், இதனால் எந்த நேரமும் anbumani கைது செய்யப்பட அதிக வாய்ப்புள்ளதாகவும் ஒரு தகவல் சொல்லப்பட்டு வருகிறது. ஆனால் இது குறித்த அதிகாரப்பூர்வ தகவல் எதுவும் வெளிவரவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது என அரசியல் வட்டாரங்கள் பேசி வருகின்றனர். சரி, இந்த வீடியோ பற்றிய உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.